சில நேரங்களிலே அவமானங்களை தாண்டிதான் சேவை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. வன்மத்தை தூண்டுகிற ஒரு எண்ணத்தை கொண்டுள்ள மக்கள்
விவசாய குடும்பத்திலிருந்து வந்த அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு இங்கே பேராயரா எப்படி சார் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்? என்ன படிச்சீங்க? யார் அதனுடைய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க?
பொது நலத்தின் காரியங்களிலே ஈடுபட வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக நான் இருக்கிறேன். ஆனால் அவினாசியிலே குடும்பத்தோடு இருக்கும் பொழுது மட்டும் நாகப்பாம்பை நாங்கள் பார்த்தோம். உண்மையாகவே ஒரு பொறியாளர் ஆக வேண்டும் என்றுதான் என்னுடைய யோசனை. எனக்கென்ற பல இழப்பு இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. கல்வி அறிவு இல்லை என்றால் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்காது.
தென்னிந்திய திருச்சபையின் கோவை திருமண்டல பேராயர் பேரருள் திரு திமோத்தி ரவீந்தர். திமோத்தி ரவீந்தர் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், இதுதான் நமக்கு தெரியும். ஆனா இன்னும் தெரியப்படாத சுவாரஸ்யமான பல தகவல்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம அவர்கிட்டவே டைரக்டா பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பேராயர் திமோத்தி ரவீந்தர், இதுதான் எங்களுக்கு தெரியும். ஆனா பேசிக்கா ஒரு ஏழ்மையான விவசாய குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர். சொல்லுங்க சார் உங்களை பத்தி.
நீலகிரி மாவட்டம் கேத்தி பள்ளத்தாக்கிலே திமோத்தி எமிலி என்ற தம்பதியினருக்கு மூன்றாம் மகனாக பிறந்தவன் நான். பெற்றோர் இருவரும் ஆசிரியர்கள். என்னுடைய தந்தை உடற்பயிற்சி ஆசிரியர், என்னுடைய தாய் உயர்நிலை பள்ளியினுடைய ஆசிரியர். இருவரும் இரண்டாவது தலைமுறை கிறிஸ்தவர்கள். என்னுடைய பெற்றோருடைய பெற்றோர், குறிப்பாக என்னுடைய தந்தையுடைய பெற்றோர் இந்துக்களாக இருந்து கிறிஸ்தவர்களாக மதம் மாறின அந்த நாட்களிலே அவர்கள் ஸ்டீஃபன் என்று பெயர் கொண்டு அவர்களுக்கு இரண்டாவது இரண்டு பிள்ளைகள் திமோத்தி மற்றும் பான் ஹவிஸ். திமோத்தி என்பவர் என்னுடைய தகப்பனார்.
எங்களுடைய பூர்வீகத்தை பார்க்கும் பொழுது படுகர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். அவர்கள் பூர்வீகமாக விவசாயம் மற்றும் ஆடு மாடு காப்பவர்களாகவும் அதை பராமரிக்கிறவர்களாகவும் அதோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை நிலையை வாழ்ந்தவர்கள். ஆங்கிலத்தில் ஹர்ட்ஸ்மென் என்று சொல்வார்கள். ஆகவே ஒரு வகையிலே நீங்கள் சொல்வது உண்மைதான்.
விவசாய குடும்பத்திலிருந்து வந்த அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு இங்கே பேராயிரா எப்படி சார் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்? என்ன படிச்சீங்க? யார் அதனுடைய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க? நான் இப்படி தான் ஆகணும் அப்படிங்கிறது உங்களுடைய கனவா?
ஒரே மகன் என்ற ஒரு வாய்ப்பு ஆங்கில பள்ளியிலே படிக்கின்ற ஒரு ஸ்லாக்கியம். எனக்கு இரண்டு மூத்த சகோதரிகள். அவர்கள் இருவரும் தமிழ் வழி கல்வியாக கேத்தியிலே அந்த பள்ளியிலே படித்து முடித்தார்கள். அதன் பிறகு திருமணத்திற்கென்று நாங்கள் குடும்பங்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். எனக்கு மட்டும் ஆங்கில வழி பள்ளியிலே படிக்க ஒரு வாய்ப்பு ஒரே மகனாக இருந்த காரணத்தினாலே அந்த ஒரு வாய்ப்பின் மூலமாக என்னுடைய ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் கொங்கு நாடு கல்லூரியிலும், என்னுடைய B S C physics Sri Ramakrishna Mission Vidyalaya கல்லூரியிலும் நான் படிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆங்கில வழி பயிற்சி என்று சொல்லும் பொழுது பள்ளி கேத்தியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற செயின்ட் ஜார்ஜஸ் ஹோம்ஸ் என்ற பள்ளியிலே நான் பதினோரு ஆண்டுகள் எஸ்எஸ்எல்சி படித்து முடித்து அதன் பிறகு கல்லூரி படிப்பை படித்து முடித்தேன். உண்மையாகவே ஒரு பொறியாளர் ஆக வேண்டும் என்றுதான் என்னுடைய யோசனை, என்னுடைய கனவும் கூட. ஆகவே தான் பிஎஸ்சி பிசிக்ஸ் அந்த பாடப்பிரிவிலே எனக்கு ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயிலே எனக்கு அட்மிஷன் கிடைத்து அங்கு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பட்டம் வாங்கின பிறகு அதன் பிறகும் அரசாங்கத்திலே அல்லது பொதுத்துறை நிறுவனங்களிலே சமுதாய சேவை நிறுவன நிறுவனங்களிலே பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு உற்சாகம், சேவை நிறுவனங்களிலே பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ண மாற்றம் எனக்குள் ஏற்பட்டது. நாங்கள் வாலிபர்களாக கேத்தி பள்ளத்தாக்கிலே பணி செய்த படித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு திருமண காரியமானாலும் சரி அல்லது ஒரு இரங்கல் வீடானாலும் சரி, முதலாவதாக நாங்களும் என்னுடைய நண்பர்களும் உதவி செய்ய நாங்கள் நிற்போம். அப்பொழுதிருந்தே உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு விருப்பம் இருந்ததினாலே பொறியாளர் அந்த நாட்களிலே அந்த பேச்சுலர் ஆஃப் என்ஜினியரிங் கிடைக்காத பட்சத்திலே பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்ததன் நிமித்தமாக சற்று என்னுடைய பார்வை மாறியிருக்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன்.
காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்றீங்களா?
காலத்தின் கட்டாயம் என்றும் கூட சொல்லலாம். இடைப்பட்ட நேரத்திலே என்னுடைய தகப்பனார் மரித்து விட்டார். கல்லூரி கல்லூரி படித்துக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டாம் ஆண்டு. அது ஒரு திருப்பமாக எனக்கு ஏற்பட்டது என்று தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய தகப்பனார் உயிரோடு இருந்திருந்தால் பொறியாளராக நான் உருவாகியிருப்பேனோ என்ற ஒரு சந்தேகமும் எனக்கு இப்பொழுதும் இருக்கிறது. அவர் மரித்து போனதுனால என்னுடைய தாய் அதன் பிறகு எல்லா பொறுப்பையும் எடுத்து எனக்கு என்ன வாழ்க்கையிலே விருப்பம் இருக்கிறதோ அதற்கேற்றவாறு என்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும், நடத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் கொடுத்த ஒரு ஆலோசனை, கடவுளுடைய மேலான கிருபை, மக்களுடைய ஒரு உதவி, ஆதரவு, இன்று நான் பேராயராக நான் இருக்கிறேன்.
பொது வாழ்க்கையில நம்மளை ஈடுபடுத்தும் போது நம்மளை நிறைய சாக்ரிஃபைசிங் கண்டிப்பா இருக்கும் சார் லைஃப்ல. நம்ம நம்மளோட வே இதுதான் யோசிச்சிருப்போம். ஆனா டக்குன்னு பொது வாழ்க்கையில வரும்போது நம்மளுடைய இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இப்ப அதை ஏதாவது நினைச்சு வருத்தப்படுறீங்களா? நம்ம ஏதாவது இருந்தா இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இல்லை இது நம்ம கூட இருந்திருக்கும்.
அழகான ஒரு கேள்வி. இரண்டு மூன்று வார்த்தைகளிலே என்னுடைய பதிலும் இருக்கிறது. அதில் ஒரு வார்த்தையை நீங்கள் ஒரு இன்றியமையாத வார்த்தையை நீங்கள் உச்சரித்திருக்கிறீர்கள், தியாகம் என்பது. மகாத்மா காந்தி அவருடைய சொற்பொழிவிலே சொன்ன ஒரு காரியம், பரோபகாரம் அர்த்தம் இதம் சரீரம். மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் இழக்க வேண்டும். இழப்பு என்று சொல்லும் பொழுது அது உங்களையே இழந்து உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து சேவையிலே பொது நலத்தின் காரியங்களிலே ஈடுபட வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக நான் இருக்கிறேன். எனக்கென்ற பல இழப்பு இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. நான் குருவானவராக, அதாவது பிரீஸ்ட் என்று சொல்வார்கள், அப்பொழுது நான் குருவானவராக இருந்த பொழுது என்னுடைய பிள்ளைகள் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பள்ளியை மாற்றுவார்கள்.
இளம் குருவானவர் என்றால் மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஒரு வருடம் இரண்டு வருடத்திற்கு பிறகு, ஒவ்வொரு வருடமும் இரண்டு வருடத்திற்கு பிறகு மாற்றம் என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய கல்வி, அவருடைய கல்வி சூழல், நண்பர்கள், இவற்றையெல்லாம் அவர்கள் இழந்து அதன் மூலமாக எங்களுக்கு ஒரு ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டிருப்பதையும் நான் உணர்கிறேன். இழப்புகள் தாண்டிதான், சில நேரங்களிலே அவமானங்களை தாண்டிதான் சேவை செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
பொது வாழ்க்கையில எந்த ஆண்டு ஈடுபட தொடங்குனீங்க? உங்களுடைய நீங்க கடந்து வந்த பாதையை பத்தி எங்களுக்கு முழு தகவல்களை சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு என்னுடைய பட்டப்படிப்பை முடித்த பிறகு அண்ணாமலை பல்கலை பல்கலைக்கழகத்திலே எம்ஏ சோஷியாலஜி படிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பல்கலைக்கழகத்திற்கே நான் பஸ்ஸிலே சென்று அப்ளிகேஷன் வாங்கி பூர்த்தி செய்து வந்த அந்த நாட்கள் என்ன ஆனது என்று தெரியவில்லை. அதிலிருந்து என்னுடைய பாதையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு நன்மை செய்ய வேண்டும், பொது சேவையிலே ஈடுபட வேண்டும் என்ற ஒரு ஈர்ப்போ அல்லது ஒரு எண்ணத்தின் ஒரு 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 பிரதிபலிப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கோயம்புத்தூர் திருமண்டலம் அதனுடைய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் மேம்பாட்டு திட்டத்திலே பணிபுரிய எனக்கு அழைப்பு வந்தது, மேலாளர் என்ற வகையில். அது உதவி செய்கிற, சேவை செய்கிற ஒரு நிறுவனம். திருச்சபையாக இருக்கிறதே, சேவை செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நினைத்து அதை நான் ஏற்றுக்கொண்டேன். அந்த நேர்முக தேர்விலே நான் வெற்றி பெற்று பெற்று அதிலே மேலாளராக எனக்கு பணி அமர்வு கிடைத்தது. பணி அமர்வு என்று சொல்லும் பொழுது கிராமங்களிலே பணி செய்கின்ற அந்த வாய்ப்பு. அவினாசி பகுதியிலே மிக சிறிய ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற கிராமங்கள், நல்லகட்டிப்பாளையம், ஆலம்பாளையம், துலுக்கமுத்தூர், குக்கிராமங்களிலே பணி செய்ய எனக்கு அந்த வாய்ப்பு.
குக்கிராமங்கள் எல்லாமே
அதிலே இர அந்த இரண்டு சக்கர வா சக்கர வாகனம் அந்த நாட்களிலே சைக்கிள், ஹீரோ சைக்கிள், அதிலே நாங்கள் இருவராக மூன்று பேராக பிரயாணம் செய்து அந்த இடத்திலே ஒரு முறை சிமெண்ட் கோடவுனிலே படுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டது.
அடிப்படை வசதிகள் கூட இல்லாம,
அடிப்படை வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் அந்த ஆலம்பாளையம் கிராமத்திலே இன்றும் அந்த டேங்க், வாட்டர் டேங்க் இருக்கிறது. அதை நாங்கள் கட்டித்தருகிறோம் என்று சொல்லி, திருச்சபையாக கட்டித்தருகிறோம் என்று சொல்லி எண்ணிதன் நிமித்தமாக அந்த சிமெண்ட் கோடவுனிலே அங்கேயே நாங்கள் தங்க வேண்டிய சூழ்நிலை. அப்படி இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் இருந்து அந்த மக்களோடு சேர்ந்து உணவு அருந்தி அப்படியாக ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சேவை செய்வது கடவுளுக்கு செய்கின்ற ஒரு பெரிய ஒரு சேவை என்று நாங்கள் வாலிபர்களாக நினைத்தோம்.
இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, திரும்பி நம்ம போயிடலாம் அப்படிங்கிற எந்த இடத்துலையுமே உங்களுக்கு அந்த எண்ணம் வரவே இல்லையா?
வந்தது. நீலகிரியிலே பிறந்த எனக்கு பாம்பு என்றால் நான் பார்த்தது இல்லை. ஆனால் அவினாசியிலே குடும்பத்தோடு இருக்கும் பொழுது மட்டும் நாகப்பாம்பை நாங்கள் பார்த்தோம். என்னுடைய பக்கத்து வீட்டிலே ஒரு நாள் காலை தண்ணீர் வைக்கின்ற அந்த டேங்க் அதில் மிதந்து கொண்டிருந்தது. நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய சிறிய மகன் அதை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தான். இது நமக்கு தேவையா, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு கடினமான சூழ்நிலையாக இருக்கிறது என்று சொல்லி திரும்பி போய்விடலாம் என்று கூட நான் நினைத்தது நாட்கள் இருக்கிறது.
சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அப்புறம் என்னவா உங்களுடைய பயணம் தொடருச்சு? அவினாசியிலிருந்து அதுக்கப்புறம் உங்களுடைய பயணம் என்னவா அமைஞ்சது?
அவினாசியிலிருந்து ஐந்து ஆண்டுகள் திட்ட மேலாள மேலாளராக மட்டுமல்ல, நான்கு ஐந்து திட்டங்களுக்கு பொறுப்பாளராக நான் இருந்தேன், கோஆர்டினேட்டராக. ஐந்து ஆண்டுகளுடைய அந்த பணிக்கு பிறகு இவருக்கு முறையாக கல்வி, ஆன்மீக கல்வி கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அப்பொழுது இருந்த பேராயர் என்னை அழைத்து, முறையான கல்வி நீங்கள் படிக்க செல்லுகிறீர்களா என்று சொல்லி பெங்களூர் மாநகரத்திற்கு யுனைடெட் தியலாஜிக்கல் காலேஜ் என்ற கல்லூரியிலே அந்த பேச்சுலர் ஆஃப் டிவினிட்டி, அது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் கல்லு கல்விக்கு சமமாக இருக்கிறது. அந்த அந்த கல்வி நான்கு ஆண்டுகள் படித்த பிறகு தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வரை அந்த படிப்பு முடித்த பிறகு அதற்கிடையிலே டென்மார்க் கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய ஆட்டம் கோர்ஸ் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதையும் படித்து முடித்து நேராக முழு நேர பாதிரியார் ஊழியம் என்று எனக்கு பணி அமர்வு கொடுக்கப்பட்டது.
ஒவ்வொரு விஷயங்களையுமே அப்படியே ஞாபகமா வச்சிருக்கீங்க, எதையுமே கடந்து போகாம வாழ் வாழ்ந்திருக்கீங்க. இன்னைக்கு பேராயர் ஆனதுக்கு அப்புறம் கல்வியில மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்கீங்க. எதனால சார்? நீங்க நிறைய படிச்சிருக்கிறதுனாலயா, இல்ல எல்லாத்துக்குமே இந்த படிப்பு சமம், எல்லாத்துக்குமே போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலயா?
கல்வி அறிவு இல்லை என்றால் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்காது. அறிவு தகவல் என்பது இந்த நாட்களிலே அது it is wealth. நாம் அறிந்திருக்கிறோம். Knowledge, data is information, information is wealth, is knowledge என்று நாம் இப்பொழுது அறிந்திருக்கிறோம். அந்த நாட்களிலே கல்வி அறிவு இல்லாதவர்கள் அநேகரை நாங்கள் பார்த்ததுண்டு. கிராம பகுதியிலே ஏழை எளிய மக்கள், இவர்களுக்கெல்லாம் நாம் கல்வி கொடுக்கப்பட வேண்டுமே, வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எண்ணிதான் அந்த ஒரு ஒரு தெளிவான ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை எங்களுக்கு எனக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக சமுதாயத்திலே ஒரு எழுச்சி, பெண்கள் மத்தியிலே ஒரு வளர்ச்சி, ஆன்மீகத்திலே முதிர்ச்சி கிடைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ என்று சொல்லி இந்த ஒரு நிலையை நாங்கள் எடுத்தோம்.
கல்விக்கு அப்புறமா போதைப் பொருள் ஒழிப்பு. போதைப் பொருள் அப்படிங்கிறது பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு இன்ஜெக்ஷன் லெவல்ல வந்து நிக்குது சார். இதுக்கான கான்ட்ரிபியூஷன் என்னவா இருக்கு?
ஒரு இன்றியமையாத ஒரு துறையை குறித்து நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறீர்கள். இந்த நாட்டினுடைய வாலிபர்கள், இந்தியாவிலே இளைய பாரதம் என்று சொன்ன நாட்கள், அப்துல் கலாம் இளைஞரை நோக்கி வார்த்தைகளை எடுத்து சொன்ன அந்த அழைப்பு இப்பொழுதும் கூட அநேக வாலிபர்கள், சிக்ஸ்டி பர்சன்ட் அறுபது விழுக்காடுகள் வாலிபர்கள் இருக்கின்ற, இளைஞர்கள் இருக்கின்ற நாடு இந்தியா. உலகமே வியக்கத்தக்க வகையிலே வாலிபர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் மத்தியிலே நிச்சயமாக ஒரு சக்தியாக, ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பவர், ஆக்கப்பூர்வமான சக்தி படைத்த வாலிபர்களாக உருவாக்க வேண்டும் என்றால் அவர்களை பின்னோக்கி செல்ல வைக்கின்ற காரியங்கள் எது, அவர்கள் பின்னடைவு பெற்றிருக்கிறார்களா இல்லையா என்ற ஒரு சர்வே நாங்கள் எடுத்த பொழுது அதிலே ஒரு பகுதியினர், ஒரு பெரும் பகுதியினர் போதை பொருளுக்கு அடிமையாக இருப்பதும் மற்றும் வன்மத்தை தூண்டுகிற ஒரு எண்ணத்தை கொண்டுள்ள மக்கள் மத்தியோடு மத்திய மக்களோடு சேர்க்கை கொள்கின்ற சூழலை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் அறிய வந்தோம்.
இப்படியே நாம் விட்டால் இது நிச்சயமாக நம்முடைய சமுதாயத்திற்கு சீர்கேடு. ஆகவேதான் நாங்கள் திருச்சபையாக தென்னிந்திய திருச்சபை மாமன்றம், அந்த மாமன்றத்தினுடைய தலைநகரம் சென்னையிலே ராயப்பேட்டாவில் இருக்கிறது. அந்த மாமன்றத்தின் மூலமாக ஒரு திட்டம், Youth Against Addiction and Abuse என்ற ஒரு திட்டம் ஐந்து மாநிலங்களிலே அமலாக்கப்பட வேண்டிய திட்டத்தை நாங்கள் கேரளாவிலே கோட்டயத்திலே ஐம்பது ஆயிரம் வாலிபர்களுக்கு மேலான அந்த குழுவிலே இந்த காரியங்களை குறித்து எடுத்து சொல்லி பேரணியின் மூலமாக ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் நாங்கள் நடத்தினோம். அது பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது என்று நாங்கள் நம்பி, எப்படியாவது அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை நாம் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லிதான் அந்த ஒரு திட்டத்தை நாங்கள் இன்றும் அதை அமல்படுத்த வந்து கொண்டிருக்கின்றோம்.
இதுக்கு என்ன காரணமா இருக்கு சார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அதிகப்படியா இந்த போதையில தான் வந்து ஸ்பாயில் ஆகுறாங்க. இதுக்கு என்ன ரீசன் இருக்கும் சார்?
இப்பொழுது
சரியான வழிகாட்டுதல்கள் இல்லையா? இல்லை அதுக்கேற்ற கல்வி முறை இல்லையா? என்ன காரணம்? இல்லை சோஷியல் மீடியாவோட அந்த ஆக்குபை அந்த வளர்ச்சியின் காரணமாக என்ன ரீசன்ஸ்?
Good question. உலக அளவிலே ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறார்கள் சமீபத்திலே. அந்த கணக்கெடுப்பு என்ன சொல்கிறது? வாலிபர்கள் சிறந்து விளங்குகிற சிறப்பான ஒரு பிரஜைகளாக உருவாக்கப்படுகின்ற அந்த சூழ்நிலை யாருக்கு கிடைக்கிறது என்று கண்டுபிடித்த உலக அளவிலே அக்ராஸ் the Globe எடுத்த அந்த கணக்கெடுப்பிலே பெற்றோரோடு இருந்து குறைந்தபட்சம் ஒரு வேளையாவது உணவு உண்ட பிள்ளைகள், அதுவும் குறிப்பாக மாலை நேர உணவு குடும்பத்தோடு எடுத்திருக்கின்ற அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பது புள்ளி விவரம் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அந்த பிள்ளைகளுக்கு தேவையான அரவணைப்பு, that hug, அவர்களுக்கு செவி சாய்ப்பது. இரண்டாவது, அவர்களுடைய எண்ணத்தை புரிந்து அவர்களை மதித்து சொல்வதை கேட்டு அதற்கேற்ற ஆலோசனை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் ஒரு முக்கிய சூழ்நிலை என்று நான் நம்புகிறேன். வாலிபர்களை நாம் மதிக்க வேண்டும். We have to respect the youth. அவர்களுடைய மொழி ஒன்று இருக்கிறது.
பெற்றோருடைய மொழி ஒன்று இருக்கிறது. அது திணிக்கின்ற ஒரு ஒரு ஆதிக்கத்திலே பெரும்பாலான பெற்றோர்கள் இருக்கின்ற சூழ்நிலைதான் அந்த வாலிபர்கள் எனக்கு கிடைக்க வேண்டிய அன்பும் அரவணைப்பும் இல்லாமல் இருக்கிறது. எனக்கு எங்கே கிடைக்கிறது? ஒரு நண்பரோடு, ஒரு ஃப்ரெண்ட் யாராக இருந்தாலும் சரி, அவர்களோடு போய் முதலாவதாக சேருகின்ற ஒரு சூழ்நிலையை பெற்றோராகிய நாம், சமுதாயமாகிய நம்முடைய சமுதாயமே அதை உருவாக்கி கொடுக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இன்றைய இளைய தலைமுறைக்கு ஒரே ஒரு வார்த்தை நீங்க சொல்லணும்னு நினைச்சா எந்த வார்த்தையை நீங்க சொல்லுவீங்க?
கடவுளுடைய அருட்கொடை சிந்திக்கின்ற ஒரு ஆற்றல், காக்னிட்டிவ் கெப்பாசிட்டி என்று சொல்வார்கள். நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய பிள்ளைகள் சிந்திக்க விருப்பம் கொண்டிருக்கிறார்களா என்பது ஒரு கேள்வி. சிந்திக்க வேண்டுமா? சிந்திக்க வாய்ப்பு இல்லாத கருவிகளையும் பொருட்களையும் நாம் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற சூழ்நிலை. ஆகவே அவர்கள் அவர்கள் சிந்திப்பதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்காமல் இருக்கிறோம். ஒரு கூட்டல் என்று சொன்னால் அந்த நாட்களிலே நாங்கள் வரிசையாக வைத்து நாம் அதெல்லாம் கூட்டினோம். இந்த நாளிலே நம்முடைய கால்குலேட்டர் என்று சொன்னோம். அதுவும் மாறி இப்பொழுது நம்முடைய தொலை கைபேசியிலே வந்து விடுகிறது. ஒரு பட்டனை அமுத்தினால் அந்த செயல்பாடும் நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம். We are losing that power. ஆகவே சிந்திக்க வேண்டும். பிரெயினுடைய கெப்பாசிட்டி அதிகபட்சம் பயன்படுத்தும்படியாக they have to think. ஆழமாக சிந்திக்கணும். இது ஒன்று. இரண்டாவது, இளைஞர்கள் கவன குவிப்பு என்ற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, ஃபோக்கஸ் சொல்றாங்க. ஒரு காரியத்திலே கவனத்தை குவிக்க வேண்டும். You have to focus when you are eating. உணவு அறிந்து கொண்டிருக்கும் பொழுது அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். மனைவியோ தாயாரோ உணவு தயாரிக்கிறார், மூன்று மணி நேரம். நாம் சிறிய நேரத்திலே அதை குறித்து ஒரு குற்றமாக சொல்லி அந்த நேரத்திலே தொலைபேசியிலே பேசுவதும் கைபேசியிலே அந்த உணவை அவமதிப்பது போலதான் நான் நினைக்கிறேன். So focus in what you do. இளைஞர்கள் அந்த கவனக்குவிப்பு அவர்களுடைய வாழ்க்கையிலே, அவருடைய பெற்றோர்கள் காரியங்களிலே, சமுதாயத்தினுடைய அவருடைய பங்கு என்ற காரியங்களிலே கவனக்குவிப்பு. இரண்டாவது, குடும்பத்தினுடைய இழந்து போன இந்த நல்ல அனுபவங்களை மீண்டுமாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த வாய்ப்புகள் இப்பொழுது பயன்படுத்தாவிட்டால் இனி வருகின்ற தலைமுறை அதை பெறவே முடியாது.
கூட்டு குடும்பம். தாத்தா இல்லவே இல்லை.
இல்லவே இல்லையே சார், அப்படி இப்போ ஒரு விஷயம் இல்லையே.
இப்போ எங்களுடைய நாட்களிலே கூட்டு குடும்பம் என்று சொன்னால் எல்லோரும் வருவார்கள் இல்லத்திற்கு, எல்லோருமாக பேசுவோம். என்னுடைய இல்லத்திலே கூட்டு குடும்பம் இல்லை. கூட்டு குடும்பம் என்று இருக்கும் பொழுது தாத்தா, பாட்டி, சித்தப்பா, மாமா, அத்தை அவர்களிடம் எவ்வளவு கற்றுக்கொள்கிறோம். கூடி வாழ்வது எவ்வளவு இன்பம், ஆசீர்வாதம் என்பதை நாம் அறிந்ததனாலே நல்ல உள்ளம் கொண்டவர்களாக வாழ்க்கையிலே ஒரு ஹாஸ்யத்தை, ஹாஸ்யம் என்பது ஒரு ஆன்மீகம், அந்த ஹாஸ்யத்தையே இழந்து கொண்டு இருக்கின்ற இளைஞர் சமூகம். ஆகவே இந்த family ties and family connections, அந்த உறவுகள், அதை பலப்படுத்த மேம்படுத்த அவர்கள் முற்பட வேண்டும். இது மூன்று. மற்றதெல்லாம் இருக்கிறது ஒற்றுமையாக வாழ்வது, தன்னுடைய திறன்களை நேர்முறை முற்போக்கு காரியங்களுக்காக பயன்படுத்துவது. To use your resources and power for positive things. இது இப்பொழுது நான் யோசித்த இரண்டு மூன்று காரியங்கள்.
ஊனமுற்றோர்கள் சார், இன்னைக்கு சமூகத்துல சந்திக்கக்கூடிய எதிர்மறையான கருத்துக்கள் என்ன, பிரச்சனைகள் என்ன? நீங்க மட்டும் பொது வாழ்க்கையில இல்லாம உங்களுடைய துணைவியாரும் உங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு பக்கம் இருக்காங்க. இதை பத்தி சொல்லுங்க சார்.
ஊனமுற்றோர் என்று நாம் சொல்வது ஒரு காலத்தில் பிசிக்கலி ஹேண்டிகேப்ட் என்று ஆங்கிலத்திலே சொன்னோம். அது வந்து it's an offensive வேர்டாக இப்பொழுது நாம் பார்க்கிறோம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, மாற்று திறனாளிகள் கூட என்று நாம் யோசிக்கின்ற வேளையிலே அவர்களை நாம் நிச்சயமாகவே சமுதாயத்திலே ஒரு அங்கமாக எடுக்கிறோமா இல்லையா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மக்கள் அவர்களும் கடவுளுடைய சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நமக்கு இரண்டு கண்கள் எல்லாம் இருக்கிறது. என்னுடைய காலணியை குறித்து நான் அதிகமாக யோசித்து இந்த நிறத்திலே எனக்கு காலணி வாங்க வேண்டும், இந்த நிறத்திலே நான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். கால்களே இல்லாதவர்களை பார்க்கும் பொழுது நான் எவ்வளவு மேலானவன் என்பதை நான் அறிந்து கொண்டு அப்படிப்பட்ட மக்களை குறித்து யோசிப்பதும் உதவி செய்வதும் ஒரு ஆன்மீக ஒழுங்கு என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆகவே எங்களுடைய இந்த கோவை திருமண்டலத்திலே இவர்களுக்கென்று கெரமெஹாஸ் என்ற ஒரு ஒரு நிறுவனம் இருக்கிறது. அவர்கள் அங்கே Mentally and physically disabled adult sisters அவர்களுக்கென்ற ஒரு நிறுவனம் இயங்கிக் கொண்டு வருகிறது. அது சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகிறது. அரங்க அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு இயங்கிக் கொண்டு வருகிறது. அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற ஒரு எதிர்காலம், ஒரு வாழ்க்கை, அவர்களாலே சில காரியங்கள் செய்ய முடியும், சமுதாயத்திலே உங்களாலே பயன் இருக்கிறது என்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் எடுத்து கொடுக்கின்ற வகையிலே தான் நாங்கள் அந்த திட்டத்திலும் எங்களுடைய என்னுடைய மனைவி அதை தலைமையாக எடுத்து அதை ஒரு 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 சேவையாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய கோல் இதுதான், இன்னைக்கு நான் அதை அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு உங்களால ஃபீல் பண்ண முடியுதா? இல்லை எனக்கு இன்னும் சில கடமைகள் இருக்கு, ஏதாவது இருக்கா சார்?